ரிஷபத்தில் கேது நீச்சம். ரிஷபத்தில் கேது சுக்கிரனுக்கு சொந்த வீடு. சுக்கிரனை வீட்டில் கேது இருக்கிறார். அப்போ மேக்சிமம் கெடுபலனை குறைக்கத்தான் செய்வார். அந்த மேசத்தை விட இருபது பர்சன்ட் இங்கே குறைவு, மேசத்தை விட நற்பலன் குறைவு, தீய பலன் அறுபது பர்சன்ட் குறைவு. என்ன நீசம் இருந்தாலும் அவருடைய வீடு சனிக்கு சம்பந்தப்பட்ட வீடு, அவருடைய வீடு சுக்கிரனுடைய வீடு ராகுக்கு சம்பந்தப்பட்ட வீடு, சுக்கிரனுடைய வீடு சனீஸ்வரனுக்கு சுக்கிரனுக்கு கேதுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. அதனால நட்பு பெற்ற கிரகங்கள் அங்கே ஆவகனம் பண்ணுவதால் தாக்கங்கள் குறைவு, விரக்தி குறைவு, விரக்தி குறைவு. ஆனால் ரிஷபத்தில் சந்திரனும் கேதும் சேர்ந்துருன்னு வைங்க, சந்திரன் உச்சம், கேது நீச்சம், நீச்ச பங்கு ராஜ யோகம்டா. என்ன யோகம்? மென்டல் யோகம். ஒரு ஒரு பத்தடியில் ஒரு கடைக்கும் வீட்டுக்கும் போகிறதுக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி எட்டு தடவை நடக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து கண்டிப்பாக அந்த ராகு சம்பந்தம் சந்திரன் சம்பந்தம் இல்லாமல் அப்படி நடக்க மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப் அப்போ அதனால தான் அவங்கள பூரா எங்கே உட்கார வைக்கணும்? தியானம் பண்ண உட்கார வைக்கணும். செயினில் கட்டி போடுறாங்க பைத்தியங்களை, செயினில் கட்டி போடுறாங்க. அங்கே தர்காவில், கீழக்கரம் பக்கத்தில் தர்காவில் கட்டி போடுறாங்க. நிறைய இடத்துல ஜெயில், நிறைய இடத்துல ஜெயிலுக்கு முதல்ல நிறைய ஆஸ்பத்திரியில அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. நீ என்ன பண்ணாலும் நீங்கள் கட்டி போட ஒரு ஹாலில் உட்காந்து ஒரு மெடிடேஷன் தியானம் பண்ண வைங்களே, அப்படியே ஆஃப் ஆயிடுவான். அதுதான் நிரந்தர அமைதின்னு அப்புறம் அவனுக்கு தெரியும். அப்படிப்பட்ட இடம் ரிஷபராசி நேயர்களுக்கு நல்லா கொடுப்பான், கவலையே படாதீங்க. சந்திரன் அந்த தசா பற்றி சம்பந்தம் இல்லாமல் ஏதாவது சேர்ந்துருச்சுன்னா வில்லங்கமாகி போயிடும். அதனால பஞ்சபூதங்களுக்கு அடிமையாவுதல், தாய் தந்தை சொற்களை கேட்காமல் இருத்தல், தந்தை சொல்லை கேளாமல் இருத்தல், தமையன் சொல்லை கேளாமல் இருத்தல், மனைவிக்கு கெட்டவனா எவ்வளவுக்கு கெட்டவனா ஆக்கணுமோ அந்த அளவுக்கு கெட்டவனாக்கி கொடுக்கும் சமுதாயத்தில் பலி பலிபீடம் வேற எங்கேயும் இல்லைங்க. பலிபீடமே கேதுதான், பலிபீடமே கேதுதான். அந்த கேதுகிட்ட எல்லா பலிபீடம் கோயில் எதுக்கு பலிபீடம் வைக்கிறோம்? நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நம்ம பீடம், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அசுத்தத்தை, அசுரத்தன்மையை, தீயவற்றை எல்லாத்தையும் அந்த பலிபீடத்துல ஒதுக்கி வச்சுவிட்டு அப்புறம் தான் போகணும் இறைவன்ட்ட. அதே மாதிரி கேதுகிட்ட ஒதுக்கி வச்சிடணும். அப்படி போனீங்கன்னா வாழ்க்கையில வெற்றி. அப்ப ரிஷபம் அம்மன் அம்பாள் பிரதோஷ வழிபாடு, விநாயகர் வழிபாடு தான் உங்களுக்கு. அதில் மாற்று கருத்து அல்ல.